மயு மேலே வீண் பழி போட்ட ஈஸ்வரி, பாக்கியா சொன்ன வார்த்தை, ஆட்டத்தை ஆரம்பித்த Radhika. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் மயு மேலே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பழியை ஈஸ்வரி போடுறாங்க. இதனால் ராதிகாவுமே பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதே நேரத்தில் பாக்கியா செஞ்ச செயலை பார்த்தீங்கன்னா கோபி பாராட்டுறாரு. ஸோ இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் இனியா டான்ஸ் கிளாஸில் கலந்துக்கிறதுக்காக மேக்கப் போடுறதுக்கு எல்லா பொருட்களையுமே சோஃபாவில் எடுத்து வச்சுக்கிறாங்க. அதில் ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது செல்வி பாக்கியா கிட்ட இனியா என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, டான்ஸுக்காக எப்படி மேக்கப் போடலான்னு இப்போவே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் இனியாவுக்கு கால் வந்ததும் அவங்க எழுந்து ஃபோன் பேச போயிடுறாங்க. அந்த நேரத்தில் செல்வியும் பாக்கியாவும் அங்கே பரனில் இருக்கிற பொருட்களை எடுக்கிறதுக்காக போயிடுறாங்க. அப்போது மயு அங்கே வராங்க. மேக்கப் பொருட்களை பார்த்ததும் ஒரு சிலதை எடுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே வந்த இனியா அடுத்தவங்க பொருளை எப்படி கேட்காம எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மயுவை திட்டுறாங்க. அதோட ஒருத்தவங்க யூஸ் பண்ணுற பொருளை எப்படி இன்னொருத்தவங்க யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு, நான் ட்ரை பண்ணுறது தனியாக ட்ரை பண்ணாதது தனியான்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரித்து வச்சுருந்தேன் அப்படிங்கிற மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது ஈஸ்வரி வந்து மயுவை சேர்ந்தே திட்ட ஆரம்பிச்சிட்றாங்க. உனக்கெல்லாம் அறிவே கிடையாதா, மற்றவங்க பொருளை இப்படி தான் கேட்காம எடுத்து யூஸ் பண்ணுவியா அப்படிங்கிற மாதிரி திட்ட குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ பாக்கியா என்னாச்சு என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஈஸ்வரி மேக்கப் பொருள் எல்லாமே எடுத்து கீழே போட்டு உடச்சி சோஃபாவில் தடவிட்டா அப்படிங்கிற மாதிரி இல்லாதது எல்லாமே சொல்லி பழி போடுறாங்க. இதனால் ஈஸ்வரி சொல்கிறத கேட்டு இனியா அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போது மயு அப்படியெல்லாம் பண்ணலை, மேக்கப் போட்டுட்டு அதை எடுத்த இடத்துல வச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் கோபி சின்ன குழந்தை விடுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது பாக்கியா இனியா கிட்ட என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, நான் மேக்கப் போடுற ஐட்டம் தனித்தனியாக எடுத்து வச்சுருந்தேன், ஆனால் இப்போது எல்லாமே ஒன்றாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, மயு நான் எடுத்தது எல்லாத்தையுமே எடுத்த இடத்துல அப்படியே வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு இனியா கிட்ட பாக்கியா மயுவை எதனா திட்டுனியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லைம்மா ஒருத்தர் யூஸ் பண்ணுறது எப்படி இன்னொருத்தர் யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு தான் நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா நீ ஜெனி மேக்கப் ஐட்டத்தை யூஸ் பண்ணுறதே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு இனியா யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது நீ மட்டும் அடுத்தவங்க பொருளை யூஸ் பண்ணலாம், உன் பொருளை இன்னொருத்தவங்க யூஸ் பண்ணுனா நீ யூஸ் பண்ண மாட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதோட இனியா கிட்ட மயு கிட்ட மன்னிப்பும் கேட்க சொல்லியிருக்கிறாங்க பாக்கியா. அப்போது Radhika யார்கிட்டையும் கேட்காம எந்த பொருளையும் எடுக்கக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா மயு, எதனா உனக்கு தேவைன்னா என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி மயுவை திட்டுறாங்க. அதுக்கு பாக்கியா குழந்தை எதுக்கு திட்டுறீங்க, சில பெரியவங்களே புரிஞ்சிக்காம தெரியாம பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொன்னதும் ஈஸ்வரி நீ என்னதானே சொல்ற அப்படிங்கிற மாதிரி பாக்கியா கிட்ட கோவப்படுறாங்க. அதுக்கு பாக்கியா நான் அப்படியெல்லாம் சொல்லலை, நீங்க யாருக்கோ கால் பண்றேன்னு சொன்னீங்களே அப்படிங்கிற மாதிரி பேச்சை மாத்தி ஈஸ்வரி அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. கோபி பாக்கியாவை நிறுத்தி எவ்வளோ அழகாக இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டேன், ரெண்டு பேருக்கும் எந்த மனசு கஷ்டமும் வராதபடி தீர்ப்பு சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாங்க.
அடுத்ததாக பாக்கியாவும் செல்வியும் வெளியே வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராதிகா டிவி ஆன் பண்ணி பாட்டு வைக்கிறாங்க. பாட்டு சத்தம் அதிகமாக இருக்கிறதுனால இனியா பாட்டு வச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி வெளியே வந்து பார்க்க ராதிகா பாட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதும் ஈஸ்வரி கோவப்பட்டு ராதிகா கிட்ட சண்டை போடுறாங்க. அதுக்கு ராதிகா பாட்டை மட்டும் சத்தம் குறைக்க சொல்லுங்க, வேற எதுவும் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சவுண்டை மட்டும் குறைக்கிறாங்க. அப்போது ஈஸ்வரி ரூம்குள்ளே போயிட்டு என் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு இவ்வளோ அதிகாரம் பண்ணுவாளா இவ அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போது ராதிகாவும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அங்கே வந்த கோபி இப்போ சேனலில் சவுண்டு கம்மியாயிடுச்சு பாருங்க, ரிமோட் பிரச்சனை அப்படிங்கிறது போல் நாடகம் ஆடுறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடுமே வந்துட்டு முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.